இப்போ நம்ம கெடுதல் பண்ணுறான், அவன் கெடுதல் பண்ணுறான் அப்படி இல்லை. நான் ஒரு நல்ல மனிதனுக்கு நம்ம வந்து துன்பத்தை கொடுத்தோம்னா அவனுடைய கண்ணீர், அவனுடைய நல்ல மனுஷனோ கெட்ட மனுஷனோ ஒருத்தனுடைய கண்ணீர் வந்து கண்டிப்பாக இன்னொருத்தரை பாதிக்கும். அது வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, கர்ஸ். எல்லா ஊரும் ஒரே மாதிரி தான் இருக்குது, எல்லா ஊரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நமக்கு நிதானம் இருந்தால் தான் நம்மளுக்கு இதெல்லாம் உணர முடியும். நம்ம அப்படியே திங்கிறது தூங்குறதுமா தெரிஞ்சோம்னா புரியாது. நான் வந்து இடையில பேசினப்போ ஒரு பேராசிரியர்னு ஒரு வார்த்தை சொன்னேன்னா அது சம்மந்தமாக ஒரு வீடியோ இருக்குது, அது இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா அது வந்து பேராசிரியருங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய வழிகாட்டுதல் கொடுக்குற ஒரு வேலை. அதில் சில கழுசடைகள் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன்னா அதாவது ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, ஒருத்தர் வேலை செஞ்சாங்கன்னா அந்த வேலையாகவே அவங்க மாறிடுறாங்கன்னு. அது கொஞ்ச நாள் கழிச்சு அதையே ஒரு இது மோசமாக மாற்றிட்டானுங்க தெரியுமா? என்னோட வேலைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் வந்து வேலை செய்கிறப்ப வேலை செய்கிற ஆளாக இருப்பேன். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், நீயா நானா ப்ரோக்ராமில் ஒரு டாபிக் கூட வந்தது. நான் வேலை செய்கிறப்போ நான் இந்த வேலை செய்கிற ஆளாக இருப்பேன். அந்த வேலை செஞ்சு முடித்தவொடனே அந்த ஆளாக நான் இருக்க மாட்டேன். That is very wrong thinking. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு டாக்டர்னா எங்கே போனாலும் அவர் டாக்டராக தான் இருப்பார், இருக்கணுன்றேன் நான். ஒரு டீச்சர்னால் எங்கே போனாலும் டீச்சராக இருக்கணும். ஒரு போலீஸ்னால் எங்கே போனாலும் டீச்சராக, இது போலீஸாக இருக்கணும். ஆனால் அது ஒரு கான்செப்ட் வந்ததுன்னா, என்னோட டீனேஜில் இருந்தப்போ செய்கிற வேலை வேறு நான் வேறு அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் வர்றப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து அந்த வேலை இல்லாத, அந்த வேலையில் அந்த டியூட்டியில் இல்லாத சமயத்தில் மற்ற நேரத்துலலாம் அவங்கள வந்து ஒரு அந்த வேலைக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. புரியுதுங்களா? அதை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு நல்லா பேசுவோம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவி ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தரை வந்து அப்ரோச் பண்ணுறதையெல்லாம் இந்த ஆட்டிடியூட்லேருந்து தான் வருது. புரியுதுங்களா? ஒரு மாணவருக்கும் ஒரு ஆசிரியருக்கும் இடையில ஒரு கேப் இருக்குது, அது ஒரு மரியாதை இருக்குது, ஒரு பொறுப்பு இருக்குது. அதை எது பிரேக் பண்ணுதுன்னா, நான் வேலை உனக்கு நான் டீச் பண்ணலை, உனக்கு நான் டீச் பண்ணலை, உனக்கு நான் பேராசிரியர் கிடையாது, நீ வந்து என்னை பொறுத்தவரை ஒரு லேடி, ஒரு பெண், அவ்வளோதான். அந்த ஆட்டிடியூட் எப்படி வருது? நான் வேலை செய்கிறப்ப வேலை செய்வேன், வேலை செய்யாதப்போ நான் என்னோட சொந்த வாழ்க்கையை வாழ்வேன் அப்படின்ற அந்த ஆட்டிடியூடு ஆபத்தானது. சரிங்களா? ஆபத்தானது. அந்த ஆட்டிடியூட்னால தான் ஒரு சில இப்போ இந்த இன்னைக்கு கூட நான் ஒரு செய்தியை பார்த்தேன். புதுச்சேரியில் ஒரு ஹெட்டிங் தான் பார்த்தேன், செய்தியை உள்ளே போய் பார்க்கல. இதெல்லாம் எனக்கு பார்க்குறதுக்கெல்லாம் எனக்கு தோணலை. அந்த ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு டீச்சர் பிரச்சனை, அப்புறம் அந்த என்ன கிருஷ்ணகிரி ஓசூர் அந்த பக்கம் தர்மம் ஏதோ தெரில, ஒரு மாணவி 3 ஆசிரியர்கள். உண்மையிலே இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கணும், உங்கள் அம்மா அப்பாலாம் எப்படி தான் உங்களுக்கு சொல்லி வளர்த்தாங்க? இந்த பசங்களை, இந்த பாலியல் குற்றம் செய்கிறவங்களோட அம்மாவை கூப்பிட்டு கேட்கணும், ஏம்மா நீங்கள் வந்து நல்லா வளர்த்தீங்களா? இல்லை உங்கள் வீட்டுக்காரர் சரியில்லையா? உங்கள் வீட்டுக்காரருடைய குணத்தினால இவன் இப்படி இருக்கிறானா? ஏன் இப்படி ஆகிட்டான்னு கேட்கணும்.
கேட்கணும். 18 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எதுக்கு நான் சொல்ல வந்தேன்? அதாவது இந்த மாதிரி பாலியல் விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. இவனுங்களோட டீனேஜில் இவனுங்க காதலை பற்றி, இல்லை கல்யாணத்தை பற்றி, வாழ்க்கையை பற்றி அதெல்லாம் என்ன தான் யோசிப்பானுங்க? இப்போ குற்றவாளியாக இருக்கிறவன்லாம் அவனுக்கு என்ன மரியாதை? அவன் என்ன ஆசிரியராக இருந்தால் என்ன, எனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இவன் வந்து இப்படியெல்லாம் ஒரு இது பண்ணுறானுங்க? எதுக்கு கல்யாணம் மட்டும் வாழுங்க அப்படின்னு சொன்னாலும் கல்யாணம் பண்ணுனா ஒரு அன்பு செய்யணுமா இல்லையா? ஒரு காதல் இருக்கணும். இப்படியெல்லாம் இவங்க எப்படி இந்த மாதிரி ஆனாங்கன்னு தெரில. அதெல்லாம் வந்து ஒருத்தனுக்கு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்குற அதே சமயத்தில் அவனுங்க ஏன் இப்படி ஆனானுங்கன்னு ஆராய்ச்சி பண்ணணுன்றேன் நான். அப்போ தான் குற்றத்தை தடுக்க முடியும். இல்லாட்டி நம்ம அதை செய்தியாக பார்த்துட்டு போகிறோம். அவனோட வாழ்க்கையும் வீணாக போகுது, அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையும் வீணாக போகுது. ஏன் முதல்ல ஏன் அவன் எப்படி ஒரு குற்றவாளி ஆனான்னு ஆராய்ச்சி பண்ணணுமா இல்லையா? இப்போ பாருங்கள், பிரான்ஸ் தமிழச்சியோட 2-3 பேர் இப்போ பேட்டி போடுறாங்க ஏதோ ஒரு சேனலில். ஒரு டாக்டர், மனநல டாக்டரு மோசமான ஒரு ஆட்டிடியூடோட சொசைட்டியில் இருக்கிறாங்கன்னா அந்த சொசைட்டியை போய் எவன் காப்பாற்றுறது சொல்லுங்கள்? எப்படி இந்த மாதிரி பாலியல் சிந்தனை வருது? உனக்கு வந்து ஒரு ஆசிரியராக இருக்கன்னா உனக்கு பாலியல் சிந்தனை வருதுன்னா தயவு செஞ்சு அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போங்க. அதுக்கு கிராமத்தில் ஆடு மாடு மேய்ச்சி ஒரு விவசாயம் பண்ணி ஒரு கூலி வேலை செஞ்சுட்டு யாருக்கும் குற்றமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துறது நல்லது. மனசுக்குள்ளே தெளிவாக ஒரு விஷயத்தை வச்சுக்கணும். பெண் வந்து பாலியல் சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது. அந்த பெண் இல்லாட்டி இந்த உலகத்தில் எப்படி குழந்தை பிறக்கும்? ஒரு வாய் சோறு, ஒரு வாய் பால், தாய்ப்பால் கொடுத்து தானே அவங்கெல்லாம் வளர்ந்துருப்பாங்க. என்னதான் பிரச்சனை? அப்படி ஒரு பெண்கள் எல்லாரும் ஆண்கள் அப்படி பார்த்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எங்கே பார்த்தாலும் பெண்கள் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை, நான் அப்படி நடக்கக்கூடாது, சாரி, அப்படி பேசக்கூடாது. இது என்ன பழக்கம்? உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த ஆசிரியர் வேலைக்கு ஃபிட்டு கிடையாது. போய் வேறு ஏதாவது வேலையை பாருங்கள். நான் இந்த பேராசிரியர் சம்மந்தப்பட்ட ஒரு அவர் எனக்கு பேராசிரியர், அவர் எனக்கு பாடம் எடுக்கல. நான் நாளைக்கு எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப சொல்கிறேன். சரியான அதாவது படிப்புனால சம்பளம் கிடைக்கும். ஆனால் குணம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த படிப்பையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திடும். அந்த நபர் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு ப்ரொஃபஸராக வந்திருக்கிறார். ப்ரொஃபஸர் ஆகிட்டார், கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கு, அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க எங்கள் யூனிவர்சிட்டியில். அவருக்கு என்னை பார்த்த உடனே சரியான கேனன்னு தோணிருக்கும் போல இருக்குது. சரியா? அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல். அதோட சேர்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன நடக்குதுன்னு. எங்கே போனாலும் இங்கே பாருங்கள், உலகத்தில் எங்கே போனாலும் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறவங்க இருப்பாங்க. போடா வேலையை பார்த்துட்டுன்னு போகணும். அது யாராக இருந்தாலும் சரி.
யாராக இருந்தாலும் வந்து மரியாதை கொடுக்கணும், நேர்மையாக போகணும். எதுவாக இருந்தாலும் இது தெரியாமல் அந்த தெரியாமல் திருட்டுத்தனமாக இருட்டுக்குள்ளே ஒளியிறது, ஃபோனை வச்சுக்கிட்டு இது பண்ணுறது, எதுவுமே நேர்மையாக பண்ணணும். எதுவுமே வெளிச்சத்தில் நடக்கணும். எதுவுமே நேர்மையாக பண்ணணும். ஒரு தடவை இருட்டுக்குள்ளே ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அது இருட்டு உலகத்துக்குள்ளே பிரபலமாயிடும். புரியுதுங்களா? அந்த பொண்ணு இப்படி, அந்த பொண்ணு இப்படின்னு அவன் 10 பேர்கிட்ட சொல்லுவான். 10 பேர் இந்த எம்எல்எம் மாதிரி 100 பேர்கிட்ட சொல்லுவான். எதுக்கு? இது வந்து இன்பம் கிடையாது. இது வந்து இன்பம் கிடையாது. நம்மளுக்கு நாமளே குழி பறிச்சுக்கிற மாதிரி. நம்மளுக்கு நாமளே குழி பறிச்சுக்கிற மாதிரி. பெண்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதுதான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஒரு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, 22 நிமிஷம் ஆயிடுச்சு. எதை சொல்லணும்னு நினச்சேன் நான், முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், சொல்கிறேன். இந்த தீபா சதீஷ் ஒரு யூடியூப் சேனல் இருக்கா? அடுத்து வந்து அபிஷேக் இன்னொரு பொண்ணு, கன்னட பொண்ணு. அப்புறம் இன்னொன்று வந்து ரேகா ஃபேமிலி, ரேகா ரேக்ஸ், அது யார் 2 பேர். இந்த 3 பேர், இந்த 3 ஜோடியும் நீங்கள், நான் உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன். இந்த சதீஷ் அபிஷேக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கிறத சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏன் வீடியோ பண்ணுறீங்க? உங்களுக்கு வேறு கண்டென்ட்டே கிடைக்கலையா? ஏன்னா நீங்களும் சேர்ந்து போய் குடிக்கிற மாதிரி வீடியோ போடலாம்ல, இன்னும் நிறையா வியூஸ் வரும்ல. வரும். இந்த சதீஷோட அம்மாலாம் சில வீடியோவில் வர்றாங்க, அவங்களாம் சொல்ல மாட்டாங்களா என்னப்பா குடிக்கிற மாதிரி வீடியோ போடுறேன்? இப்போ நீங்கள் குடிக்கிறீங்க குடிக்கல எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதுக்கு அதை வீடியோவை போடுறீங்க? நாட்டில் எவ்வளோ மக்கள் வந்து குடியினால் குடும்பம் வீணாக போய் எத்தனை குடியாரங்க பொண்டாட்டி அடி அடின்னு அடித்து, ஒரு கேஸ்லாம் நான் பார்க்குறேன், சொல்லுவதான உண்மையில் அந்த அம்மாவோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு வீதியில் நிற்க வச்சு அடிப்பாராம் குடிகாரர். பிள்ளைங்க எல்லாம் அப்படியே தெரிச்சு ஓடுது, அந்த அப்பாவே வேணான்ட்டு. குடியினால எவ்வளோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. உனக்கு என்ன கேடு வந்ததுன்றேன்னா, நல்ல காமெடி வீடியோ தானே பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு இடையில இடையில குடிக்கிற மாதிரி சீன் வருது? குடிக்கிறப்போ என் ஒய்ஃபு ஃபோன் பண்ணுவான்றீங்க, என்ன பெரிய குடிச்சு என்ன பிடுங்க போகிறீங்க? அதனால உங்களுக்கு எவ்வளோ காசு வந்துட போகுது? நான் உங்கள் 3 பேரோட சேனலையும் நான் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறேன். ஏதாவது குடிக்கிற மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா அதில் ரேகா ஃபேமிலிலேயும் குடிக்கிற மாதிரியெல்லாம் சீன் வச்சுருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா? உங்களை விட எனக்கு வயசு கூட, அப்புறம் நான் அசிங்க அசிங்கமாக பேசுவேன். உங்களெல்லாம் மூணு புருஷன் பொண்டாட்டியும் படிக்க வச்சுருக்காங்கல்ல, உங்களுக்கு வேறு கண்டென்ட்டே கிடைக்கலையாடா? இப்படியெல்லாம் சம்பாதிச்சு சோறு திங்க சொல்லுது உங்களுக்கு. என்னத்துக்கு எப்படி லக்ஸூரியஸாக வாழணும்? எத்தனை குடியாரங்க பாவம், எவ்வளோ பேருக்கு ஹஸ்பண்டு கிடையாது. எங்கள் பெரியப்பா பையனெல்லாம் குடிச்சு குடிச்சு வீணாக போய் 2 சின்ன பிள்ளைங்க. எதுக்கு நீங்கள் குடிக்கிற சப்போர்ட் பண்ணுற மாதிரி வீடியோ போடுறீங்க? ஏன்னா டாஸ்மாக்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது காசு கமிஷன் வருதா?
வெக்கம் கெட்டவனுங்களா? அதுக்கு தான்டா பாரதியார் சொன்னார், படித்தவன் பாவம் செய்தால் ஐயோ ஐயோ என்று போவான். காமெடி வீடியோ போட்டோமா மூடிக்கிட்டு போனோமான் இருக்கணும். நான் குடிக்க போகிறேன், என்னோட மனைவி ஃபோன் பண்ணுவாங்க. அப்புறம் அதில் பார்த்தா பாட்டில் தூக்கிட்டு போகிறேன், கிளிங் கிளிங்னு சவுண்டு வருதான். இதெல்லாம் உங்களுக்கு காமெடியாடா? ஏட்டா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து குடிக்கிற மாதிரி வீடியோ போடுங்கடா. போடலன்னு வச்சுக்கோங்க, அசிங்க அசிங்கமாக பேசுவேன். போய் பாருங்க, எங்கள் ஊரில் நான்லாம் சின்ன பிள்ளை இருக்கப்ப குடிக்கிறவங்க 4 பேர் 3 பேர் இருந்தாங்க. குடிக்கிறவன் 25 30 40 50 பேர் ஆயிட்டான். ஒவ்வொரு ஊரோட எல்லையிலங்க டாஸ்மாக் கடை இருக்குடா. நீங்களாம் படிச்சிருக்கீங்களா? இங்கே இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டு இப்படியெல்லாம் காசு சம்பாதிக்கணுமா? வெக்கமா இல்லை? நல்லா பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு அந்த துணி கடைக்கு போங்க, துணி கடைக்கு விளம்பரம் போடுறாங்க, அந்த அதுக்கு விளம்பரம் போடுறாங்க. போட்டு தொலைங்கடா. ஏன்டா டாஸ்மாக்கு விளம்பரம் பண்ணுறீங்க? வெக்கம் கட்டவனுங்களா? உங்களெல்லாம் படிக்க வச்சதுக்கு பேசாமல் போயிட்டு மாடு மேய்க்க விட்டுருக்கலாம். மானங்கட்ட பயலுங்களா. இந்த 3 பேரோட சேனலையும் நான் சப்ஸ்கிரைப் பண்ண தான் போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீ குடிக்கிற மாதிரி வீடியோ போடு, நான் அப்புறம் நீ என்ன பேசுகிறேன் பாரு. உங்களை விட எனக்கு வயசு கூட, அசிங்க அசிங்கமாக பேசுவேன். அது சினிமாவிலேருந்து தான் ஹீரோ குடிக்கிற மாதிரி காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன இது? எதுக்கு நீங்கள் அந்த குடியை சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க? அதில் வந்து இந்த அபிஷேக் பொண்டாட்டி வந்து நீ போய் குடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரி வீடியோ போடுறீங்க. போயிட்டு நல்லா படிக்க வச்சுருக்காங்களே, போய் வேலையை பார்த்து நல்லா இருக்க வேண்டியது என்ன? ஏதாவது நல்ல வீடியோ போடுறதுன்னா அந்த அபிஷேக் வீடியோவில் நல்லா இருந்துச்சு நிறையா வீடியோ. அப்புறம் குடியை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏன் வீடியோ போடுறீங்க? அப்புறம் நிறையா குடிச்சு சீக்கிரமே பரல குத்து போட்டு விடுங்க. வெக்கம் கட்டவனுங்க. இல்லை இல்லை, இவங்கெல்லாம் இவ்வளோ படிச்சிருந்து ஐயோ, எங்கே வேணால் போங்கடா, நீங்கள் எங்கே வேணால் போய் சாப்பிடுங்க, எங்கே வேணால் ஊர் சுற்றுங்க, துணிக்கடை நகைக்கடை எல்லாத்துக்கும் விளம்பரம் போடுறீங்களான்னு டாஸ்மாக்கும் விளம்பரம் போட்டால் தான் உங்களால் வாழ முடியுமா? வெக்கங்கட்ட ஜென்மங்களா? இனிமேல் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கிற மாதிரி வீடியோ போடணும். இல்லைன்னு வச்சுக்கோ, அப்போ நீ என்ன சொல்ல வர்ற? ஆம்பளைங்க குடிக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்ல வர்றியா? ஆம்பளைங்களோட வயிற்றுக்குள்ள இருக்கிற குடல் இதெல்லாம் வந்து ஸ்டீலில் செஞ்சதா? பொம்பளைங்களோட வயிற்றுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப மென்மையானதா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கிற மாதிரி வீடியோ போடணும் இனிமேல். நான் உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன், நல்ல காமெடியாக இருக்குது, உங்கள் அம்மாலாம் நல்லா நடிப்பாங்க, பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு எதுக்கு இந்த குடிக்கிறத சப்போர்ட் பண்ணுற மாதிரி வீடியோ போடுறீங்க? உங்களால் எவனும் குடிக்கல, ஆனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வீடியோ போடுறீங்களா? பார்க்குறப்ப அப்படியே அசிங்கமாக இருக்குது. இப்போ படிச்சும் காசுக்காக பிச்சை எடுக்காதீங்க. வெரி பேட். செல்ஃப், கொஞ்சம் கூட செல்ஃபிஷ் நீங்கள்லாம். Useless fellow, waste fellow. நான் இதுக்கு மேலே பேச விரும்பல, எனக்கு கோவம் வந்துருச்சு.